வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குழந்தை பேரு. அதாவது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் இப்போ வந்து திருமண பொருத்தம் அப்படின்றது பெரும்பாலுமே அவங்கவுங்க இப்போ லவ் மேரேஜ் அதிகமாயிடுச்சு. அதனால அதில் ஒரு பெருசாக மேரேஜில் அவங்கவுங்க பிடிச்சவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அதில் குழந்தை பேரு அப்படின்ற அமைப்பு வரும்போது அது கொஞ்சம் தாமதமாகுது. பெரும்பாலுமே நிறைய பேருக்கு இப்போ முன்னெல்லாம் ஏதோ ஒரு அமைப்பில் தான் குழந்தை இல்லாமல் இருந்தது. இப்போ நிறைய அந்த உணவு முறைகளும் பழக்க வழக்கங்களும் அது வந்து நிறைய குழந்தை பேரு தாமதத்தை உண்டு பண்ணுது. அப்ப அந்த குழந்தை பேரு தாமதத்திற்கு ஜோதிடத்துல என்ன விதி, அந்த விதிகளை மட்டும் நாம இன்னைக்கு பார்ப்போம். நாளைக்கு உதாரண ஜாதகங்கள் பார்ப்போம். இந்த விதிகளை உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்துல, அதாவது குழந்தை பேரு இல்லாத ஜாதகம், குழந்தை பேரு தாமதமான ஜாதகத்துல இந்த விதிகளை அப்ளை பண்ணி பாருங்க, அது சரியாவே இருக்கும். ஓகேங்களா? நம்ம அந்த விதிகளை நம்ம எந்தெந்த விதிகள்லாம் ஒத்து வந்ததோ அதை நான் எழுதி வச்சிருக்கேன். அந்த விதிகளை உங்களுக்கு சொல்றேன். இதை வந்து நீங்க நோட் பண்ணி வச்சுங்க. நீங்க குழந்தை பேரு ஒரு ஜாதகத்துல நீங்க திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த அமைப்புலாம் இருக்குதான்னு பாருங்க. குழந்தை நம்ம எப்ப திருமண பொருத்தம் பார்த்தாலும் திருமண பொருத்தத்துக்கு அப்புறம் அதுல குழந்தை பேருக்கான அமைப்பு நல்லா இருக்கா, 5ஆம் இடம், 5ஆம் அதிபதி, 5ஆம் இடத்தோட பாக்கியஸ்தானம் என்ற லக்கணம், அதெல்லாம் நல்லா இருக்குதான்னு பார்க்கணும். அதனால அந்த குழந்தை பேர், அந்த காரகிரகம் குரு, இதெல்லாம் ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்குதா, அதனுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போது குழந்தை பேர் அமைப்பையும் பார்த்து சொல்லணும். ஓகேங்களா? அப்ப குழந்தை ஒரு திருமணம் அப்படின்றது அடுத்தது அந்த சந்ததி வளர்ச்சிக்காக தான் பண்றாங்க. அதனால திருமண பொருத்தம் பார்க்கும்போது நம்ம குழந்தை பேரு அதையும் வந்து நம்ம பார்த்து சொல்றது சிறப்பா இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு அந்த திருமண பொருத்தத்துல குழந்தை பேரு தாமதமா இருக்குது, இல்ல குழந்தை இல்லாம இருக்குது ஒருத்தவங்களுக்கு, அப்ப அங்க அந்த ஜாதகத்துல கிரக அமைப்பு எப்படிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த விதியை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒரு நம்ம எந்த ஜோதிடத்துல எந்த இடத்துல நம்ம எந்த விதிகள் படிச்சாலும் அந்த விதி வந்து இருக்கிற ஜாதகங்கள் எல்லாமே அந்த நான் சம்பவம் நடக்கிறது இல்லை. அந்த சம்பவம் ஒரு இப்ப குழந்தை இல்லை அப்படின்றதுக்கான விதிகள் சொல்றோம் அப்படின்னா, குழந்தை இல்லாத ஜாதகத்துல இதை எடுத்து அப்ளை பார்த்தீங்கன்னா அது வந்து சரியா இருக்கும். இந்த விதிகள் உள்ள ஜாதகம் எல்லாமே குழந்தை பேர் இல்லாம இருக்கணும் அப்படின்ற அது போல அமைப்பு கிடையாது. அப்ப எப்படியுமே இப்ப எல்லா விதியுமே அப்படிதான். அப்படி ஒரு விதியே கிடையாது. ஜாதகத்துல இப்படி இருந்தா இப்படி நடக்காது அப்படின்றத விதி கிடையாது. ஓகேங்களா? ஒரு விதி சொல்றாங்க அப்படின்னா அந்த நிகழ்வு ஒரு டிவோர்ஸுக்கு ஒரு விதி சொல்றாங்க, திருமணத்துல பிரச்சனைக்கு ஒரு விதி சொல்றாங்க, ஒரு குழந்தை இல்லாததுக்கு விதி சொல்றாங்க, அப்ப ஒரு திருமணம் ஆகாததுக்கு ஒரு விதி சொல்றாங்கன்னா அந்த விதி போய் திருமணம் ஆகாத ஜாதகத்துல குழந்தை இல்லாத ஜாதகத்துல அப்ளை பண்ணீங்கன்னா அங்க சரியா இருக்கும். ஆனா இந்த விதியை போய் ஒரு புதுசா ஒரு ஜாதகத்துல அப்ளை பண்ணி இந்த அமைப்பெல்லாம் இதுல இருக்கு, இந்த ஜாதகத்துக்கு கல்யாணமே ஆகாது அப்படின்னு சொல்ல முடியாது.
அப்ப என்ன சொல்லணும்னா, இந்த ஜாதகத்துல இப்படி குழந்தை திருமண வாழ்க்கை அப்படின்றது பிரச்சனையா இருக்கு. அப்ப திருமண வாழ்க்கையை அனுசரிச்சு விட்டு கொடுத்து போங்க, எதிர்பார்ப்பு இல்லாம அமைச்சிங்க, எதிர்பார்ப்போட வந்தா திருமணமே ஆகாம இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் குழந்தை பேர் அமைப்பு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்க இணைக்கிற ஜாதகத்துல 100% குழந்தை பாக்கியம் இருக்கிற போல பாத்துங்க, அதுல இருக்கிற கிரக அமைப்பு எப்படி இருக்குன்னு பாத்துங்க அப்படின்னு சொல்றதுக்கு இந்த அமைப்பு பயன்படுது. ஓகேங்களா? எது ஒண்ணுமே ஜோதிடத்துல 100% அடிச்சு சொல்றதுக்கான வாய்ப்பு குறைவுங்க. அப்படி 100% அடிச்சு சொல்ற போல ஒரு விதி இருந்ததுன்னா அது எல்லா ஜோசியரும் ஒரே மாதிரி சொல்லுவாங்க. அப்ப அந்த விதி எல்லா ஜாதகத்திலையும் ஒத்து வரணும். ஒரு திருமணமே ஆகாதுன்னு ஒருத்தவங்க ஒரு விதி சொல்றாங்க அப்படின்னா அந்த விதி வந்து திருமணம் ஆகாத ஜாதகத்துல ஒத்து வரும். புதுசா வர்ற ஜாதகத்துல அது திருமணம் ஆகாதுன்னு சொல்ல முடியாது. ஒரு 25 வயசுல வர்ற ஒரு ஜாதகத்துக்கு இந்த ஜாதகத்துக்கு கல்யாணமே ஆகாதுன்னு சொல்ல முடியாது. நம்ம அந்த விதியை வச்சுன்னு ஒரு 40 வயசுல ஒரு இது வருது அப்படின்னா இதுக்கான வாய்ப்பு குறைவுங்கன்னு அப்படிதான் சொல்லலாம். ஒரு சின்ன வயசுல ஒரு வர்ற ஒரு ஜாதகத்துக்கு அந்த விதியை அப்ளை பண்ணி சொல்ல முடியாது. ஓகேங்களா? அது நம்ம இடம் பொருள் ஏவலை பொறுத்து தான் சொல்ல வேண்டியிருக்கும். அதனால இந்த விதிகள் இருந்தா இப்படி இருக்கு, அதுக்கு ஏற்றபடி நீங்க எடுத்துங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்படி இந்த குழந்தை பேருக்கான விதிகளை பார்க்கலாம். இப்ப அந்த விதிகளை சொல்றேன், எழுதிங்க. ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் பாவத்திற்கு மறைவது. ஒரு பாவம் தன்னுடைய 12ஆம் பாவத்தோட தொடர்பு கொள்ளக்கூடாதுன்னு சொல்றோம். நம்ம எப்பயுமே சொல்றதானே, 7ஆம் பாவம் 6ஆம் அதிபதியோட தொடர்பு இருக்கக்கூடாது அப்படின்னு திருமணத்துக்கு சொல்றோம். அதே போலதான் ஐந்தாம் பாவம் தன்னுடைய 12ஆம் பாவமான 4ஆம் இடத்தோட தொடர்பு இருக்கக்கூடாது. அதான் அப்படின்னாலும் ஐந்தாம் பாவம் ஐந்தாம் பாவத்திற்கு 6, 8, 12ல மறையக்கூடாது. அதுதான் முதல் விதி. ஐந்தாம் பாவம் ஐந்தாம் பாவத்திற்கு 6, 8, 12ல மறையக்கூடாது. அது எழுதி வச்சுங்க விதியை. திரும்ப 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 அந்த வீடியோவை கேட்டு எழுதி வச்சுங்க. ரெண்டாவது பாயிண்ட், ஐந்தாம் பாவம் திதி சூன்யத்துல இருக்கக்கூடாது. ஐந்தாம் பாவமோ ஐந்தாம் அதிபதி நின்ற இடமோ திதி சூன்யமா இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்த திதி சூன்யம் அப்படின்றது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம். இந்த திதி சூன்யத்தை இதுக்கு நம்ம முக்கியமா எடுத்துக்கலாம், குழந்தை பேருக்கு மட்டும் முக்கியமா எடுத்துக்கலாம். ஐந்தாம் பாவம் அப்படி அந்த திதி சூன்யம் அப்படின்றது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்காத பாவம். அப்ப திதி சூன்யத்துல ஐந்தாம் பாவம் இருக்கும்போது ஒரு எந்த பாவம் திதி சூன்யத்தால பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த பாவத்துக்கு முன்னோர்களோட ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி ஐந்தாம் பாவத்திற்கோ இல்ல ஐந்தாம் அதிபதி நின்ற இடத்துக்கோ குருவோ இந்த திதி சூன்யத்துல இருந்துடுச்சு அப்படின்னா அங்க குழந்தை பாக்கியம் முன்னோர்களோட ஆசீர்வாதத்தால தடைபட்டு இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கணும். ஓகேங்களா? ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், ஐந்தாம் அதிபதியோட சனி ராகு கேது சேர்ந்திருக்கிறது. இல்ல ஐந்தாம் பாவத்துல சனி ராகு கேது செவ்வாய் இது போல இந்த பாவ கிரகங்கள் இருக்கிறது. ஐந்தாம் பாவத்துல சனி ராகு கேது இது போல கிரகங்கள் இருக்கிறது. இல்ல ஐந்தாம் பாவ அதிபதியுடன் இருக்கிறது அப்படி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுபோல ஐந்தாம் அதிபதி சூரியனோட அஸ்தங்கம் அடைவது. ஐந்தாம் அதிபதி அஸ்தங்கம் அடைகிறது.
அஸ்தங்கம்னா சூரியனும் நெருங்கிய டிகிரில பாருங்க. குறைஞ்ச ஒரு 5 டிகிரில இருந்ததுன்னா அது வந்து அஸ்தங்கம்னு எடுத்துங்க. அந்த நம்ம ஜோதிடத்துல போட்டிருக்க அந்த டிகிரி கணக்கு எடுக்க வேணாம். நெருங்கிய டிகிரியில இருந்தது அப்படின்னா அதிகபட்சம் 8 டிகிரி வரைக்கும் எடுத்துக்கலாம், அதுக்கு மேல தேவையில்லை. ஓகேங்களா? அதுவும் கடந்துருச்சு, அஸ்தங்களை கடந்துருச்சுன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல ஐந்தாம் அதிபதி நின்ற இடம் இருக்குல்ல, அந்த நின்ற இடத்துக்கு அடுத்தடுத்து பாவகிரகங்கள் இருக்கிறது. ஐந்தாம் அதிபதி நின்ற இடத்துக்கு அடுத்தடுத்து பாவகிரகங்கள் இருக்கிறது. ஐந்தாம் அதிபதி நின்ற இடத்துக்கு அடுத்தடுத்து காலி கட்டமா இருக்கிறது. எம்டி கட்டமா ஒரு 4 கட்டம் காலியா இருக்குன்னா அவங்களுக்கும் அந்த குழந்தை பேரு தாமதமாகுது. அது போல ஐந்தாம் இடத்துக்கு அடுத்ததும் பாவகிரகங்கள் இருந்தது அப்படின்னா அதுவும் வந்து குழந்தை பேரை தடை பண்ணுது. ஐந்தாம் பாவத்துக்கு அடுத்ததும் ஐந்தாம் பாவம் காலியா இருக்கு, அடுத்தடுத்த கட்டங்களும் காலியா இருக்கு. ஐந்தாம் பாவம் நின்ற இடமும் நின்ற ஐந்தாம் அதிபதி நின்ற இடத்துக்கு அடுத்தடுத்த கட்டங்களும் காலியா இருக்கு, அடுத்தடுத்த கட்டங்கள்ல பாவகிரகங்கள் இருக்கு. இந்த அமைப்பும் குழந்தை பேரு தாமதத்தை சொல்லுது. ஐந்தாம் பாவ அதிபதிக்கு 2 பக்கமும் பாவகிரகங்கள் இருப்பது. பாவகிரகங்கள்னா சனி, ராகு, கேது, செவ்வாய், இதெல்லாம் ஐந்தாம் அதிபதி நின்ற இடத்துக்கு பாவகர்த்தாரி தோஷம்னு சொல்றோம்ல, பாவ கர்த்தாரி தோஷம் அப்படின்னு சொல்றோம்ல, அதுக்கு 2 பக்கமும் ஐந்தாம் இடத்துக்கோ ஐந்தாம் அதிபதி நின்ற இடத்திற்கோ 2 பக்கமும் பாவகிரகங்கள் இருப்பது, அது சொல்லலாம். அடுத்ததா வந்து ஐந்தாம் பாவம் வந்து ராகு கேதோட மிட் பாயிண்ட்ல ஐந்தாம் அதிபதியோ ஐந்தாம் பாவமோ இல்ல குருவோ ராகு கேதோட மிட் பாயிண்ட்ல வர்றது, அந்த அதுவும் வந்து குழந்தை பேரு தாமதத்தை சொல்றது. அதுபோல ஐந்தாம் அதிபதி நின்ற இடத்திற்கு, ஐந்தாம் அதிபதி நிக்குது இல்ல, அந்த நின்ற இடத்துக்கு ஐந்தாம் பாவம் பாதிக்கப்படுறது. ஐந்தாம் அதிபதி நின்ற இடத்துக்கு ஐந்தாம் பாவம் பாதிக்கப்படுறது. நம்ம நம்ம லக்கணத்துக்கு மட்டும் ஐந்தாம் இடம் பார்க்காம ஐந்தாம் அதிபதி நின்ற இடத்திற்கும் ஐந்தாம் இடத்தை பாருங்க, நல்லா இருக்குதான்னு. அதுவும் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா சுத்தமா வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். அது போல அப்ப நடக்கிற ஒரு தசை இருக்கும்ல, ஒரு சுக்கிர தசை நடக்குதுன்னா சுக்கிரனுக்கு ஐந்தாம் இடம் பாருங்க. நீங்க பலன் எடுக்கும்போது ஒவ்வொரு அந்த தசாநாதனுக்கு பாத்தீங்க அப்படின்னாலும் நீங்க லக்கணத்துக்கு பார்க்காம அந்த தசாநாதனுக்கு அந்த அவங்க என்ன கேள்வி கேட்கறாங்களோ, தசாநாதனுக்கு 7ஆம் இடம், தசாநாதனுக்கு 5ஆம் இடம், தசாநாதனுக்கு 2ஆம் இடம் நல்லா இருந்ததுன்னா அந்த காலகட்டத்துல வருமானம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். 2ஆம் இடம் நல்லா இருந்ததுன்னா, 5ஆம் இடம் இருக்குன்னா அந்த தசாநாதனுக்கு 5ஆம் இடம் நல்லா இருக்கு அப்படின்னா அந்த காலகட்டத்துல அந்த ஐந்தாம் பாவம் தொடர்பான விஷயங்களை நல்லா அனுபவிப்பாங்கன்னு சொல்லலாம். 7ஆம் இடம் நல்லா இருந்ததுன்னா அந்த திசைக்கு 7ஆம் இடம் நல்லா இருந்ததுன்னா அது திருமண வாழ்க்கை இந்த காலகட்டத்துல நல்லா சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது போல நீங்க லக்கணத்துக்கு மட்டும் பார்க்காம அந்த திசைக்கு பார்க்கலாம், அந்த அதிபதி நின்ற இடத்துக்கும் பார்க்கலாம். இதெல்லாம் நீங்க பார்க்க பார்க்க அனுபவத்துல வந்துடும். ஓகேங்களா? அது போல காரகிரகம் குரு, குரு நம்ம இந்த சொன்ன அமைப்பு எல்லாமே காரகிரகம் குருவுக்கும் எடுத்துக்கலாம். குருவும் பாதிக்கப்படுறது.
அதுபோல ஐந்தாம் ஒவ்வொரு பாவத்தோடைய அதனுடைய பாக்கியஸ்தானம் அப்படின்றது பாதிக்கப்பட்டுறது. ஒவ்வொரு ஸ்தானத்தோட அதனுடைய பாக்கியஸ்தானம் அப்படின்றது ஒன்பதாம் பாவம். ஐந்தாம் பாவத்தோட ஒன்பதாம் பாவம் அப்படின்றது லக்ன பாவம். எப்பயுமே நம்ம சொல்லுவோம், நம்ம எப்பயுமே நம்ம விதியில ஒரு பாவத்தோட திரிகோண பாவங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றது. அதை தான் அவங்க, அதாவது அது போலதான் ஐந்தாம் பாவத்தோடைய ஒன்பதாம் பாவம்ன்றது அந்த பாவத்தோட பாக்கியஸ்தானம். இந்த ஐந்தாம் பாவத்தோடைய ஒன்பதாம் பாவம்ன்றது லக்கண பாவமா வருது. அப்ப லக்கண பாவம் லக்னாதிபதி நல்லா இருக்கணும், லக்கண பாவம் நல்லா இருந்து இல்ல லக்கணத்துல நல்ல கிரகங்கள் இருந்ததுன்னா அது குழந்தை பேரை கொடுக்கும். அதுல பாவ கிரகங்கள் இருந்ததுன்னா அது குழந்தை பேரு தாமதத்தை உண்டு பண்ணுது. ஓகேங்களா? ஒரு பாவத்தோட பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கணும். இப்ப ஐந்தாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவமான லக்கண பாவத்துல பாவ கிரகங்கள் இருந்தாலும் குழந்தை பேரு தாமதத்தை சொல்கிறது. அப்ப திரிகோண பாவமான ஐந்தாம் பாவம், அதாவது ஐந்தாம் 1 5 9 பாவங்கள் நல்லா இருக்கணும். ஏன்னா ஐந்தாம் பாவத்தோட திரிகோண பாவங்கள் ஒன்பதாம் பாவமும் ஒன்னாம் பாவமும் இந்த பாவங்களும் நல்லா இருக்கணும். அப்புறம் நம்ம டிஎன்ஏ ஜோதிடத்துல சொல்லுவோம் 1 2 5 தொடர்பு. ஏன் 1 2 5 தொடர்பு சேர்க்கை இருக்கிறவங்களுக்கும் குழந்தை பேரு தாமதமாகும்னு சொல்லுவோம். இது ஏன் 1 2 5 சொல்றோம் அப்படின்னா ஒன்னாம் பாவம் இரண்டாம் பாவம் ஐந்தாம் பாவம் இது வந்து குருவோட கர்ம பதிவே சொல்றது. இந்த 3 கிரகங்களும் ஒரு ஜாதகத்துல சேர்க்கையில இருந்தது அப்படின்னா அவங்களுக்கும் குழந்தை பேரு தாமதமாகும். அது மட்டும் இல்லாம நட்சத்திரங்கள் மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்கள் யாருக்கெல்லாம் லக்கண புள்ளியோ லக்னாதிபதி நின்ற நட்சத்திரமாவோ ராசி நின்ற நட்சத்திரமாவோ இல்ல ஐந்தாம் பாவ அதிபதி நின்ற நட்சத்திரமாவோ இருந்தது அப்படின்னா அப்ப அவங்களுக்கும் குழந்தை பேரு தாமதமா, அந்த குடும்பத்திலே குழந்தை பேரு தொடர்பான பிரச்சனை இருக்கும். குழந்தை இல்லாதது, குழந்தை லேட்டா பிறந்தது, குழந்தை அடிக்கடி அபார்ஷன் ஆகுறது, அது போல குழந்தைகளால கஷ்டம், அதாவது பிசிக்கலி சேலஞ்சா குழந்தை பிறக்கிறது, இல்ல இந்த குழந்தை பிறந்து ஏன்டா இப்ப பிறந்தது அப்படின்னு நம்ம வருத்தப்படுற வைக்கிறது, இது எல்லாமே எங்க இருக்கும்னா இந்த மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்கள் உள்ள குடும்பத்துல. இந்த நட்சத்திரங்களை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா லக்ன புள்ளியா இருக்கலாம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரமா இருக்கலாம், ராசி நின்ற நட்சத்திரமா இருக்கலாம், ஐந்தாம் அதிபதி நின்ற நட்சத்திரமா இருக்கலாம். இப்படி எல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த குடும்பத்துல அந்த குழந்தை பேரு தொடர்பான மன உளைச்சல் பாதிப்பு இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது நிறைய 1000த்துக்கும் மேற்பட்ட ஜாதகங்கள் நம்ம அப்ளை பண்ணி பார்த்து சரியா வருது. இந்த டிஎன்ஏ ஜோதிடத்துல விதி அவ்வளவு பர்ஃபெக்டா வரும். இதையும் நீங்க அந்த விதி கூட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுபோல விருச்சிகம் வந்து விருச்சிகம் அதாவது பெண் ஜாதகத்துல கர்ப்பப்பையை குறிக்கிற இடம் இல்ல, அது வந்து ஐந்தாம் பாவமா வருது, இல்ல ஐந்தாம் அதிபதி போய் அங்க இருக்குது, இல்ல விருச்சிக ராசியா இருக்கிறாங்க, இவங்களுக்கே கொஞ்சம் அந்த குழந்தை பேர்ல பிரச்சனை இருக்கும். ஏன்னா அந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை, பீரியட் சார்ந்த பிரச்சனை எல்லாம் வரும். அதுவே அவங்களுக்கு வந்து குழந்தை பேரு தாமதத்தை சொல்லுது. அடுத்ததா அஷ்டமாதிபதி பாதகாதிபதி அந்த 5ஆம் இடத்துல இருக்கிறது. அஷ்டமாதிபதி பாதகாதிபதி பார்க்கணும். அதே போல அந்த 5ஆம் இடத்துக்கு அஷ்டமாதிபதி பாதகாதிபதி தொடர்பு இருந்தாலும் அதுவும் வந்து பாதிப்பை கொடுக்கும். ஒவ்வொரு லக்கணத்தோட அஷ்டமாதிபதி பாதகாதிபதி 5ஆம் இடத்தோட தொடர்பு இருந்தாலும் குருவோட தொடர்பு இருந்தாலும் அதுவும் பாதிப்பை கொடுக்குது. அந்த 5ஆம் பாவத்திற்கு அஷ்டமாதிபதி பார்க்கணும். நீங்க ஒவ்வொரு பாவத்திற்குமே அஷ்டமாதிபதி பாதகாதிபதி பாருங்க. அந்த அஷ்டமாதிபதி பாதகாதிபதி தொடர்பு இருந்தாலும் அது பாதிப்பை கொடுக்கும். அதுக்கப்புறம் குரு வந்து தன்னுடைய பயணத்துல 5ஆம் அதிபதியோ குருவோ தன்னுடைய பயணத்துல ராகு கேதுவை நோக்கி போறது, ராகு கேதுவை நோக்கி போறது அப்படின்னும் போது அதுவும் வந்து குழந்தை பாக்கியம் தாமதத்தை சொல்லும். அதுபோல அலிகிரகங்கள் சனி புதன் கேது இது மூணும் ஒரு இடத்துல சேர்ந்து இருக்கிறது. அது போல சேர்ந்து இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்பு கொஞ்சம் குறைவா இருக்கும். இப்படி இந்த விதிகள் நம்ம ஒரு 15 விதிகள் சொல்லியிருக்கிறோம். இப்ப இந்த விதிகள் வந்து நீங்க எழுதி வச்சிங்க, திரும்ப திரும்ப இதை கேளுங்க, எழுதி வச்சிருங்க. முக்கியமான விதிகளா நாம பாக்குறது அப்படின்னு போது அந்த 5ஆம் அதிபதியோட நட்சத்திரத்துல கிரகமே இல்லாம இருக்கிறது நாம பாக்குற விதிகள். ஒரு பாவத்தை நம்ம அனுபவிக்கணும்னா அந்த பாவத்துல வேற ஏதாவது கிரகங்கள் இருக்கணும், இல்ல 2-3 கிரகங்கள் அந்த அதிபதியோட சாரத்துல இருக்கணும். அப்ப 5ஆம் அதிபதி சாரத்துல கிரகமே இல்லாம இருக்கிறது. 5ஆம் இடத்து அந்த மிருகசீரிடம் அஸ்தம் உத்திராடம் இந்த நட்சத்திரங்கள் வந்து அவங்க குடும்பத்திலே இருக்கும். அது போல அமைப்பு. அது போல 5ஆம் பாவத்துல பாவகிரகங்கள் சனி கேது ராகு இதெல்லாம் 5ஆம் பாவத்தோட சம்பந்தப்படுறது. இதெல்லாம் பார்த்த உடனே தெரியிற விதிங்க. அப்ப அந்த 5ஆம் அதிபதி நின்ற இடத்துல இருந்து 5ஆம் இடம், 5ஆம் அதிபதி தன் வீட்டுக்கு 6, 8, 12ஓட தொடர்பு இருக்கிறது. இது எல்லாமே வந்து பலமான பாதிப்பு கொடுக்குது. அதனால நம்ம இந்த விதிகள்லாம் எழுதி வச்சிங்க. இது வந்து அந்த குழந்தை பேரு தாமதம் அப்படின்ற அமைப்புல இந்த விதிகள் எல்லாமே வந்து குழந்தை பேரு தாமதம் அப்படின்றதுல உங்களுக்கு சரியா வரும். நீங்க இந்த விதிகளை எழுதி வச்சு அப்ளை பண்ணுங்க. இதுக்கான உதாரண ஜாதகங்கள் நாளைக்கு போடுறேன், ஓகேங்களா? நீங்க எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் நீங்க முதல்ல பார்க்க வேண்டியது அப்படின் போது லக்னாதிபதியோட நிலை. இந்த அது குறிப்பா குழந்தை பேருன்னு எடுத்தீங்கன்னா, ஏன்னா 5ஆம் பாவத்தோட பாக்கியஸ்தானம் லக்னம். அந்த லக்னாதிபதி நல்லா இருந்தாதான் அதுல வந்து நம்ம வந்து சிறப்பா அனுபவிக்க முடியும். இப்ப நேத்து பார்த்த ஒரு ஜாதகம் இந்த லக்னம், அதாவது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னம் 5ஆம் இடத்துல சனிக்கேது, அங்கேயே குழந்தை இல்லைங்களா, அதுவே பாதிச்சிருக்கு. 5ஆம் அதிபதி குரு வந்து நீசமாயிட்டாரு. 5ஆம் அதிபதி குரு வந்து மகரத்துல இருக்கிறார். 5ஆம் இடத்துல சனிக்கேது, 5ஆம் அதிபதி குரு வந்து மகரத்துல இருக்கிறார். அப்ப 5ஆம் அதிபதி நீசமாயிட்டார்.
அதுக்கப்புறம் அந்த குரு இருக்கிற நட்சத்திரம், 5ஆம் அதிபதி இருக்கிற நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம் அப்படின்னும் போது குருவோட கர்ம பதிவை சொல்றது. இப்ப இந்த அமைப்பு எல்லாமே அந்த குழந்தை பேரு தாமதத்தை சொல்லுது. அதை பார்க்கும்போது தான் சரி குழந்தை பேர் தொடர்பா ஒரு விதிகளை சொல்லலாம் அப்படின்னு இன்னைக்கு சொல்றோம். அது போல நம்ம அந்த 5ஆம் பாவம் எப்படி இருக்கு, 5ஆம் பாவ அதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்த்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் சிறப்பா இருக்கும். இப்படி நீங்க விதிகளை அப்ளை பண்ணி பாருங்க. நாளைக்கு வந்து மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். இது போல நிறைய பயனுள்ள வீடியோ, அதாவது விதிகளோட உதாரண ஜாதகங்களோட பயனுள்ள வீடியோவை நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம். நீங்க ஒரு வீடியோ பிடிக்குதுன்னா அதை லைக் பண்ணுங்க, அதுல ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க. போன வீடியோல கொஞ்சம் தேதி மட்டும் தவறா சொல்லிட்டேன், அது கொஞ்சம் அதுல இருக்கிற விதிகளை எடுத்துங்க. அது ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை எடுத்து வச்சு 2-3 நாள் கழிச்சு அதை போட்டதால அந்த ஜாதகத்தோட டேட்டு எழுதாம வச்சுட்டேன். அந்த ஸ்கிரீன்ஷாட் மட்டும் வச்சுக்கிட்டு பேசிட்டேன். ஓகேங்களா? அதனால தவறாயிடுச்சுங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. அதனால வந்து நம்ம சொல்ற விதிகள் எந்த இடத்துலையும் வந்து தவறாது. அந்த விதிகளை நீங்க அப்ளை பண்ணி பாருங்க. அதுல ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு பெரும்பாலுமே மெசேஜ் பண்ணுங்க. எனக்கு யூடியூப்ல வந்து நிறைய டைப் பண்ண முடியல, ரொம்ப நிறைய கேள்வி உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வருதுன்னா எனக்கு கால் பண்ணிடுங்க. கால் பண்ணீங்கன்னா நான் உங்க சந்தேகத்துக்கு எனக்கு தெரிந்த விளக்கங்களை சொல்றேன். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு நான் யூடியூப்ல வந்து ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். அதனால பெருசா உங்களுக்கு விளக்கம் தேவை அப்படின்னா கால் பண்ணுங்க, எனக்கு தெரிஞ்ச விளக்கங்களை சொல்றேன். நம்ம அது போல உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கணும்னாலும் ஜோதிடம் சார்ந்த வகுப்புகள் படிக்கணும்னாலும் உங்களுக்கு Astro Vadalur Durai அதுபோல 9865550210 இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. ஒரு குழந்தை பேரு அப்படின்னா நீங்க திருமண பொருத்தம் பார்க்கும்போதும் சரி, ஒரு 10 பொருத்தம் இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு, தோஷ பொருத்தம் நல்லா இருக்கு, செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் நல்லா இருக்கு அப்படின்னு மட்டும் பார்க்காம அதுல குழந்தை பேருக்கான அமைப்பு எப்படி இருக்கு, திருமணமான உடனே உங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு இருக்கு, அதையும் நீங்க பார்த்து அதை திருமண பொருத்தம் அமைச்சு கொடுக்கறது நல்லா இருக்கும். அப்படிதான் அமைச்சு கொடுக்கணும். அவ்வளவு வெறும் 10 பொருத்தம் இருக்கு இப்ப கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு மட்டும் சொல்லாம இப்ப நடக்கிற தசாபுத்தி அவங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு சந்தோஷமா இருக்கா, குழந்தை பேர் அடுத்து உடனே எல்லாமே எதிர்பார்க்கறது குழந்தை பேர் தான், அந்த குழந்தை பேருக்கு சிறப்பா இருக்குதா அப்படின்னு பார்த்து வர்ற வாடிக்கையாளர்களுக்கு சொல்லுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நிறைய நண்பர்கள் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அடுத்தடுத்த வீடியோவை எனக்கு தெரிஞ்ச வகையில என்னுடைய அனுபவத்துல கிடைச்ச விதிகளை நம்ம எதுவும் புதுசா கண்டுபிடிக்கலைங்க. மற்ற குருமார்கிட்ட படிச்சதை நான் உங்க கூட அப்ளை பண்ணி ஷேர் பண்ணிக்கிறேன், வேற ஒண்ணும் கிடையாது. அதனால நீங்களும் அப்ளை பண்ணி பாருங்க. எந்த விஷயத்தையும் வந்து அலட்சியப்படுத்தாம அது எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்றதை உங்களுக்கு தெரிஞ்ச உதாரண ஜாதகங்களோட அப்ளை பண்ணி பாருங்க. அப்ளை பண்ணி பார்க்கும்போது தான் ஒரு விஷயம் வந்து மறக்காதுங்க. நீங்க படிச்சீங்க அப்படின்னா படிச்சுக்கிட்டே போக வேண்டியதான். இந்த இவர்கிட்ட படிச்சோம் அவர்கிட்ட படிச்சோன்னு நீங்க எவ்வளவு பேர்கிட்ட படிச்சாலும் படிச்சுக்கிட்டே போக வேண்டியதான். ஆனா ஒருத்தர்கிட்ட படிச்ச ஒரு விஷயத்த நீங்க அப்ளை படிச்சு பாத்தீங்கன்னா அந்த விதி மேல ஒரு நம்பிக்கை வரும். ஏன்னா அவங்க நிறைய ஜாதகத்துல அப்ளை பண்ணி பார்த்துட்டு தான் அந்த விதிகளை சொல்லியிருப்பாங்க நம்மளுக்கு. அதனால அந்த விதி நீங்க அப்ளை பண்ணி பார்க்கும்போது ஓகே சாமா சரியா வருது அப்படின்னு ஒரு மேலோட்டமா பார்க்கக்கூடாது, கொஞ்சம் ஆழ்ந்து கொஞ்சம் பொறுமையா தான் பார்க்கணுங்க. உடனே வந்து இன்னைக்கு போய் படிச்சுட்டு நாளைக்கு பலன் சொல்ல முடியாதுங்க.
நிறைய விஷயத்த அப்ளை பண்ணி பார்க்கணும். நம்மளுக்கு வந்து அது சந்தேகம் இல்லாம இந்த நம்பிக்கையோட சொல்லணும். நம்ம நம்பிக்கையோட ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா அதை நம்ம அப்ளை பண்ணி ஒரு குறைஞ்சது ஒரு 10-15 ஜாதகத்துல அப்ளை பண்ணி அந்த விதி சரியா இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு நம்பிக்கை வருதுன்னா நம்ம இன்னொருத்தவங்களுக்கு தைரியமா சொல்லலாம். அப்படி இல்லைன்னா அவங்க படிச்சுட்டு வந்தது அவங்க வந்து திருமண தாமதத்துக்குன்னு விதி சொன்னாங்க, குழந்தை பேர் இல்லாததுக்குன்னு விதி சொன்னாங்க, இதை நம்ம அப்படியே இன்னொருத்தருக்கு சொல்றோம் அப்படின்னா அது வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு முழுசா திருப்தியா சொல்ல முடியாது. அவங்க சொன்னாங்க நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னு இருக்கும். ஆனா அதே விஷயத்த நாம அப்ளை பண்ணி எந்த இடத்துல வந்து சரியா வந்தது, எந்த இடத்துல சரியா வரல அப்படின்னு நம்ம ஆய்வு பண்ணி சொல்லும் போது அது வந்து நம்மளுக்கு சிறப்பா இருக்கும். அதனால விதிகளை நீங்க அப்ளை பண்ணி பார்த்துட்டு அடுத்தவங்களுக்கு சொல்லுங்க, சிறப்பா இருக்கும். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு புது புது விஷயங்கள் கண்டிப்பா கிடைச்சிட்டே இருக்கும். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவிலை சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.